கீரையில் இவ்வளோ அழகாக இவ்வளோ டேஸ்ட்டாக செய்ய முடியுமா அப்படின்னு எல்லாருமே கேட்குற அளவுக்கு ரொம்ப டேஸ்ட்டான கீரை தான் இது. இது வந்து தேங்காய் பால் ஊற்றி செஞ்சுருக்கிறதுனால இது வந்து வயிற்று புண்ணு, வாய்ப்புண்ணு, அல்சருக்கெல்லாம் ரொம்ப சிறப்பான சாப்பாடாக இருக்கும். மத்தியான நேரத்தில் எல்லாருமே சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணிடணும். ஏன்னா இதை வந்து கடைய வராது. அதனால நல்லா கட் பண்ணிட்டோன்னா அப்படியே பிசைஞ்சு சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து காரம் இல்லாமல் நான் பண்ணியிருக்கேன். ஏன்னா மிளகு கூட நக்காமல் தான் போட்டிருக்கேன். அந்தளவுக்கு சிவியராக அல்சர் இருக்குது, புண்ணு இருக்குங்கிறவங்களாம் இந்த மாதிரி சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். புளிப்புத்தன்மையும் அவங்களுக்கு அதிகமாக இருக்காது. அதுக்காக அரை தக்காளி தான் நான் போட்டிருக்கேன். காரத்துக்காக ஒரே ஒரு வத்தல் தாளிக்கிறதுக்கு மட்டும் அதை நான் போட்டிருக்கிறேன். மற்றபடி டேஸ்ட்டுக்குன்னு பார்த்தோம்னா இத்துணூண்டு சாம்பார் பொடி மட்டும் நான் போட்டிருக்கேன். ஏன்னா அது வந்து லைட்டாக கொஞ்சம் டேஸ்ட்டு கொடுக்கும், அதுக்காக தான். மற்றபடி நம்ம வந்து கீரையில் வந்து பருப்பு போட்டு வேக வச்சுக்கலாம். இல்லைன்னா நான் வந்து டிஃபனுக்கு வச்ச சாம்பார்லேருந்து ஒரு 2-3 கரண்டி பருப்பு இருந்தது, அதை மட்டும்தான் ஊற்றிருக்கேன். நல்லா வதக்கிட்டு ட்ரை ஆனதுக்கப்புறமா லாஸ்ட்டில் அரை மூடி தேங்காயில் பால் எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிடணும். மிக்ஸ் பண்ணிட்டோன்னா இது ஒரு கொதி வந்த உடனே போதும், நம்ம ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து அல்சர் கண்டிப்பாக சரியாகும். வாய் புண்ணு வயிறு புண்ணு சீக்கிரமாக ஆறிடும். எல்லாருமே ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மத்தியானம் ஒரு நேரம் தான் இதை சாப்பிடலாம். ஏன்னா தேங்காய் பால் சீக்கிரம் கெட்டு போயிடும். 4 வயசு குழந்தைங்கள்லேருந்து எல்லாருக்குமே கொடுக்கலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு வந்து தேங்காய் பால் போட்ட இந்த மிளகு தக்காளி கீரை கூட்டும், ரசம், பீன்ஸ் பொரியல் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாரும் ட்ரை பண்ணுங்கள்.